கடலில் கொழுந்துவிட்டு எரியும் ஒரு கப்பல். கேரளா பக்கமா ஒரு பெரிய ஆபத்து காத்திருக்காம். என்னன்னு தெரியுமா? கடந்த திங்கட்கிழமை ஜூன் ஒன்பதாம் தேதி காலை சுமார் ஒன்பது இருபது மணிக்கு கேரளா கடற்பகுதிக்கு அப்பால் வான்ஹாய் ஐநூற்று மூன்று என்ற சிங்கப்பூர் கப்பலில் பயங்கர வெடி விபத்து ஏற்பட்டுள்ளது. இது கொழும்பிலிருந்து மும்பை போய்கிட்டு இருந்த கப்பல். இந்த கப்பல் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் டன் எரிபொருள் மற்றும் இருநூற்று நாற்பது டன் டீசல், அத்துடன் நூற்று ஐம்பத்தி ஏழு அபாயகரமான கண்டெய்னர்களையும் கொண்டு சென்றுள்ளது. ஒரு கண்டெய்னர் வெடிச்சதுல தீ மளமளன்னு பரவி கப்பல் முழுசும் பிடிச்சுக்கிச்சு. கப்பல்ல மொத்தம் இருபத்தி இரண்டு ஊழியர்கள் இருந்தாங்க. இந்திய கடற்படை மற்றும் கடலோர காவல் படை துரிதமா செயல்பட்டு பதினெட்டு பேரை காப்பாத்திட்டாங்க. ஆனா இன்னும் நான்கு பேர் காணாமல் போயிருக்காங்க. இது பெரிய கவலையை ஏற்படுத்தியிருக்கு. ஆபத்தான கெமிக்கல்கள் கடல்ல கலந்து நம்ம கடல்வாழ் உயிரினங்களுக்கு பாதிப்பு வரலாம்னு பயம் இருக்கு. இந்த தீ விபத்து நம்ம சுற்றுச்சூழலுக்கும் கடல் வழி போக்குவரத்துக்கும் பெரிய ஆபத்தை ஏற்படுத்தியிருக்கு. கடலோர காவல் படையினர் தீயை அணைக்க போராடிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி விபத்துகள் நடக்காம இருக்க என்ன செய்யணும்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.